எங்க கூட ஒரு நாள் தோட்டத்தில் சமைச்சு சாப்பிட போறீங்க.
அந்த 30 அதிர்ஷ்டாளி யாருங்கிறது இதில் தான் இருக்கிறாங்க.
இதுல இருந்து 30 பேரை நாங்கள் டைரக்டாக ஃபோன் அடிச்சு நாங்கள் பேச போறோம்.
Hello
hello,
உங்க வீடியோ பார்த்துலாம் நேர்ல ஒரு தடவை சாப்பிட்றலான்னு தான் ரொம்ப ஆசையா இருக்குங்க.
அதுக்கு தான் பாருங்க நாங்கள் உங்களை கூப்பிட்டுருக்கோம். குலுக்கல் சீட்டு
hi guys, welcome to Welcome sambath.
Sivakannan. ஒரு சந்தோஷமான விஷயம் உங்களோட நாங்க ஷேர் பண்ணோம். போன வீடியோ நாங்க சொல்லியிருப்போம் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம்னு சொல்லிட்டு, அதுல நாங்க 30 பேரை தேர்ந்தெடுத்து உங்க கூட ஒரு நாள் தோட்டத்துல சமைச்சு சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த 30 பேரை நாங்க இப்போ சூஸ் பண்ண போறோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து கமெண்ட்ல ஒரு 500க்கு மேல மெசேஜ், அதுல முழுமையா 347 பேர் எங்களுக்கு மரக்கன்று நட்டு அதை ஒரு வீடியோவா எடுத்து போட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நாங்க 30 பேரை தான் சூஸ் பண்றோம்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் அவ்வளவு பேர் நீங்க மரக்கன்று நட்டிருக்கீங்க பாருங்க. அந்த முயற்சிக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதாவது எங்கனால 347 கன்றுகள் நடப்பட்டிருக்குன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நாங்கள் இருக்கிறோமோ இல்லையோ, எங்க வேணா எப்பவுமே இருக்கும்.
ஆமாங்க, இந்த வீடியோ மூலயமா குறிப்பா அந்த 347 பேருக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறோம். நீங்க மரக்கன்று நட்டுட்டீங்க, அதுக்கு தயவு செஞ்சு தண்ணி ஊற்றி அது பெரிய மரமாக்குங்க, அதுவும் எங்களுக்கு இன்னும் சந்தோஷம். இப்போ எல்லாரோட பேரையும் நாங்க இந்த சீட்ல எழுதி குலுக்கல் முறையில நாங்க ஒவ்வொருத்தங்களா சூஸ் பண்ண போறோம். இந்த 347 பேர்ல நிறைய பேர் என்ன பண்ணிருக்கீங்கன்னா போட்டோ எடுத்து போட்டிருக்கீங்க, சில பேர் மரக்கன்று நட்டு போட்டிருக்கீங்க. இருந்தாலும் நாங்க எத்தனை பேரை நாங்க ஃபில்டர் பண்ண முடியுமோ ஃபில்டர் பண்ணி அதை குலுக்கல் முறையில 30 பேரை தான் நாங்க தேர்ந்தெடுக்க முடியும். நாங்க யார் யாருன்னு இப்போ எடுத்துடுறோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லா பேரையும் ஃபில்டர் பண்ணி எழுதிட்டோம். இதுல இருந்து 30 பேரை நாங்கள் இப்போ குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு டைரக்டாக ஃபோன் அடித்து நாங்கள் பேச போகிறோம். சம்பத்கான், உங்கள் பையனை தூக்கிட்டு வாங்க, ஒரு சீட்டு எடுக்க சொல்லுங்க.
சொல்லுங்க. இதோ கிளி சீட் எடுக்கிற மாதிரி எடுப்போம் பாருங்க. உட்கார்றா.
இல்லை இங்கே பாரு, 30 சீட்டு எடுக்கணும், எடுத்துருவியா?
ஆமா, அதெல்லாம் எடுத்துருவா. இந்தா
இந்த ஓ மேலேயே வச்சுக்கோ. இதுலேருந்து ஒன்று எடுத்து மாமாகிட்ட கொடுங்க.
இரு.
ஆ சரி, அப்படியே அப்படியே கொடுத்துட்றேன். 4 எடுத்துட்டான், எடுத்துடுறான்.
ஒட்டுக்க 4 எடு எடு எடு.
இன்னும் கொஞ்சம் எடு. இந்தா களைச்சி விட்றேன்.
களைச்சாதான் எடுப்பேங்கிறா.
10, 11, 12, 13. அள்ளி அள்ளி
கிளி சீட் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாளே.
இப்போ நான் வேற மாதிரி நான் ட்ரைன் பண்ணுறேன். சம்பத்துன்ற பேருக்கு ஒரு நல்லதா ஒரு சீட்டு எடுப்பான். சொட்ட தலையில முடி வளருமா வளராதா, இவரோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு சீட்டு எடுங்க.
யோ, என்ன கிளி திரும்ப உள்ள போயிருச்சு? அதானே.
பாரு, 2 சீட் எடுத்துருக்கிறான்.
எப்படி 2 சீட்டு எடுத்தான்.
அந்த 2.
14, 16 இருக்கு சம்பத்கான்.
இப்போ இருக்கு 3 சீட் எடுத்துருக்கிறா.
16, 17, 18, 19.
ம்
என்னங்க அள்ளி அள்ளி கொடுக்குறான்.
இல்லை இல்லை, இதுவும் ட்ரைனிங் கொடுத்துட்டு மாதிரி
20, 21, 22, 23, 24, 25 கொடுங்கப்பா.
அகிலே இந்தா.
அகில
ஆமா, ஏன் என்னை பார்த்து திரும்பிக்கிட்ட? என்னை பார்த்தா உனக்கு மனுஷனா தெரியலையா?
ஆமாண்டா, உன்ன மாதிரி வெத்து வீட்டுக்கெல்லாம் சீட் எடுக்க மாட்டேன்டா.
நீ போது எடுத்தது போது. ஐயோ விட மாட்டேங்கிறானே. போடா போடா வாடா.
ஒரு 5 சீட்டு உள்ள இருந்து களைச்சிடு.
ரைட், 2 4 6. நான் 5 எடுக்க சொன்னா 6 எடுக்கிறான். ஏதோ ஒரு 1 எடுத்துக்கோ.
ம் ம் ம்
ரைட், ஃபைனலாக நம்மளுக்கு 5 வந்துருச்சு. 30 பேர் நம்மளோட சேர்ந்து தோட்டத்தில் சமைச்சு சாப்பிட இதில் இருக்கிற அந்த 30 பேரை தான் இப்போ நாங்கள் கால் பண்ணி கூப்பிட போகிறோம்.
ம்
சம்பத்கான், ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ எல்லாரையும் இன்வைட் பண்ணணும். என்ன டேட் இன்வைட் பண்ணலாம்? ஞாயிற்றுக்கிழமை நாள் பாருங்க, 26/5/2024 அந்த டைம் தான் உங்களை கூப்பிட போகிறோம். சம்பத்கான் காலண்டர் வச்சிருக்காரு ரெடியா. சுபமுகூர்த்த நாளாமா, நல்ல நாளாம். அந்த அன்னைக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு சீட்டாக எடுத்து நம்ம ஒவ்வொருத்தவங்ககிட்டே பேசிட்டு, இந்த மாதிரி நாங்கள் தான் sivakannan sambath பேசுகிறேங்க, இந்த மாதிரி குழுக்களில் உங்களோட பேர் வந்திருக்கு, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றத ஃபோனில் கேட்போம். இதில் ஃபர்ஸ்ட் நம்பர் யாருன்னு பார்த்து ஒன்று எடுங்க.
இருங்க இருக்கிறேன். அம்மா
சம்பத்கான் ஃபேமிலி நீங்கள் கிளி மாதிரி ஒவ்வொரு சீட்டாக எடுத்துட்டு இருக்கு.
அதான் என் பையனை இன்னைக்கு கிளியாக்கிட்டோம் நாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சீட்டு ஃபர்ஸ்ட் ஹீரோ யாருன்னு பாருங்க.
பாருங்க, பக்கத்தில் வாங்க.
ம்
பிரவீன்ராஜ் தேனி, அவரோட ஃபோன் நம்பர் தான் போட்டிருக்காரு, அட்ரஸ் போடல. கால் பண்ணி கேட்டுருவோம். சம்பத்கான் ஃபோன் அடிங்க.
ம்
என்ன சம்பத்கான் ரிங்டோன் பயங்கரம் வச்சிருக்காரு.
நல்லா பாட்டு வச்சிரு. காப்பிரைட்ஸ் வராதுல்ல.
ஆஹா, அவனேதான்.
ஹலோ, வணக்கங்க.
ஹலோ.
நாங்கள் world food tube சேனல்லேருந்து பேசுகிறோம். sivakannan sambath.
ஆ சொல்லுங்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணே. நீங்க நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. நீங்கள் தேனி தானேங்க?
தேனி மாவட்டம் பெரிய குளம் தானே. சொல்லுங்கண்ணே, நினைச்சிக்கிட்டே இருந்தேன் கூப்பிட்டீங்க.
அட்ரஸ் போடாமல் விட்டீங்களே. வெறும் தேனி ஃபோன் நம்பர் தான் போட்டிருக்கீங்க. குழுக்களில் உங்கள் சீட்டு வந்திருக்கு.
அப்படியாண்ணே? நினைச்சிட்டே இருந்தேன்.
ஆமாம், அப்படியா? நீங்கள் நினச்சனால தான் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். மரக்கன்று நட்டதுக்கு
ஆ ஆமாம், நிறையா நட்டுருக்கோம்ண்ணே.
நிறைய நட்டுறீங்களா? ரொம்ப சந்தோஷம். நீங்கள் மட்டும் நட்டது இல்லாமல் உங்களை மாதிரி அடுத்த தலைமுறைகளுக்கும் நிறைய பேர் சொல்லிக் கொடுங்க மரக்கன்று நடுறதுக்கு.
ஆ சரிங்கண்ணே.
சரிங்களா? வர 26ஆம் தேதி தோட்டத்துக்கு எல்லாரையும் இன்வைட் பண்ணுறோம்.
6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
முதல் முதல்ல ஃபஸ்ட்டாக உங்கள் பேர் தான் வந்திருக்கு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ரொம்ப சந்தோஷண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ரைட், ரொம்ப நன்றி.
உங்களுக்கு
வந்துருங்க, சரிங்களா?
ஆ சரிண்ணே, அட்ரஸ்ண்ணே?
அட்ரஸ் எல்லாமே இப்போது நம்ம டீம்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணி வந்துடுங்க.
ஆ சரிங்கண்ணே சரி.
நீங்கள் வரும்போது உங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம் எல்லாம் நாங்கள் இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா?
ஆ ஆ சரிங்கண்ணே.
ஓகே, ரொம்ப சந்தோஷங்க.
ஓகே
ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்க்கவில்லை நீங்கள் கூப்பிடுவீங்கன்னு.
அப்படியா? நாங்களும் எதிர்பார்க்கல.
தேங்க்ஸ்ண்ணே, thanks.
Okay ஓகே, நன்றிண்ணே.
நன்றி நன்றி நன்றி. ரொம்ப சந்தோஷப்பட்டார். முதல் நபர் அவர். நீங்கள் கூப்பிடுவீங்கன்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்னாரு.
ம்
ஃபஸ்ட்டு பேரே அவர் பேர் வந்திருக்கு. சம்பத்கான் இப்படி வச்சிருங்க.
ஆமாம், எதிர்பார்த்த மாதிரி கூப்பிட்டோம். ம் ம் ஆ அடுத்தது நான் கொடுக்குறேன், நீங்கள் எடுங்க.
சம்பத்கான், அடுத்த கிளி நான் தான். குலுக்கிறதுல என்னையா குலுக்குறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இதில் இருக்கிற எல்லாருமே அதிர்ஷ்டசாலி தான்.
ஆமாம். அடுத்ததா சென்னை மணிப்பாண்டி.
ம் ம் சென்னை.
சம்பத்கான் அடிங்க.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க.
அடாடா, என்ன ஒரு பாட்டு.
ஹலோ,
யூடியூப் சேனல்லேருந்து Sivakannan sambath பேசுகிறேங்க. நல்லா இருக்கீங்களா?
எந்த
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
ஓகே ஓகேங்க. அந்த குலுக்கல் முறையில் அந்த 30 பேரை தேர்ந்தெடுக்கிறோன்னு சொன்னோம் இல்லையா, அதில் உங்கள் பேர் வந்திருக்குங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஆ ஓகேங்க சார், ஓகேங்க sir, thank you sir.
ரொம்ப சந்தோஷம். மரக்கன்று நட்டு நீங்கள் ஒரு வீடியோவை எடுத்து போட்டு ரொம்ப சந்தோஷம்.
Ah okay sir. Sir நான் ஒரு வீடியோ இல்லாமல் பார்த்துட்டு நானும் உங்கள் வீடியோ பார்த்துலாம் நேரில் ஒரு தடவையாச்சும் சாப்பிட்றலான்னு தான் ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அதான்.
அதுக்கு தான் பாருங்க நாங்கள் உங்களை கூப்பிட்ருக்கோம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
வர 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம தோட்டத்தில் நம்மளோட சமைச்சு சாப்பிட்லாங்க. டீம்லேருந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க, எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. நீங்கள் வந்துருங்க, சரிங்களா?
ஓகேங்க சார், ஓகேங்க சார். ஓகேங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி நன்றி சார்.
ஓகே, நன்றிங்க நன்றிங்க.
நன்றி நன்றி.
அடுத்து எடுங்க. பேர் என்ன?
கல்யாணராமன் விழுப்புரம்.
விழுப்புரம்.
இவர் என்ன பாட்டு வச்சிருக்காருங்க இப்போ?
இவர் பாட்டே வைக்கல.
பாட்டு வைக்கலையா?
ஹலோ,
சார் கல்யாணராமனுங்களா?
ஆமாங்க
சார் நாங்கள் வேர்ல்டு ஃபுட் டியூப் யூடியூப் சேனல்லேருந்து கூப்பிட்றேங்க. sambath பேசுகிறேன்.
சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்க.
சூப்பர். அவர் எப்படி இருக்காரு?
அவரா பக்கத்தில் தான் இருக்காரு, நல்லா இருக்கிறாருங்க அவருமே.
ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க.
அதாங்க இப்போ இந்த குலுக்கல் முறையில் நம்ம ஒரு 30 பேரை தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா, நம்மளோட தோட்டத்தில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு, அதில் உங்கள் பேர் வந்திருக்குங்க.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ thank you.
வர 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோயம்புத்தூர் வந்துருங்க.
ஆ
எங்கே வரணும் என்ன ஏதுன்ட்டு எல்லாமே நம்ம டீம்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, நீங்கள் வந்துருங்க, சரிங்களா?
ஓகே
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் மரக்கன்று நட்டதுக்கு.
ah okay, thank you.
Okay, நன்றி நன்றி.
நன்றிங்க, நன்றி. சம்பத்கான் அடுத்த பேர்
அடுத்த பேர் சொல்லுங்க. ஆதவன், ஸ்ரீலங்கா.
ஆதவன், ஸ்ரீலங்காவா? ஐயோ, ஸ்ரீலங்கா கால் பண்ணி நம்ம எப்போ பார்க்குறது வர, இவர் எப்போ கிளம்பி வர்றது?
ஆதவன்
சம்பத்கான் அவங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் கால்னால வாட்ஸ்அப் தான் போவோம். வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிடலாம், கால் போகுது. வணக்கங்க, நாங்கள் வேர்ல்டு ஃபுட் டிப் சேனல்லேருந்து பேசுகிறோம். Sivakannan sambath.
ஆ சொல்லுங்க அண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
ஓ நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் மரக்கன்று நட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாண்ணா, thanks.
ஆமாம், குழுக்களில் உங்கள் பேர் வந்திருக்கு. நீங்கள் அங்கேருந்து இந்தியாவுக்கு வர முடியுமா?
இல்லையா அண்ணே, நான் மெனக்கடை நட்டு போட்டது அதான்.
அப்படியா?
நீங்க கதைப்பீங்கன்னு எதிர்பார்க்கல.
ரைட், ஓகே. அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஓ இதே சந்தோஷம் அண்ணே.
நீங்கள் உங்கள் முயற்சிக்கு ரொம்ப நன்றி.
ஓ அண்ணா thanks.
நீங்கள் எங்கே இருக்கீங்க இலங்கையில்?
ஆ ஜெஃப்னா, நீங்க வந்து யூடியூப் எல்லாம் வீடியோ ஓட்டிங்க அந்த.
ஆமாம், ஜஃப்னா தானா?
ஓ ஜெஃப்னா.
ஓகே ஓகே. விரைவில் விரைவில் இலங்கை வந்தால் நம்ம மீட் பண்ணுவோம், சரிங்களா?
ஆ ஓகேண்ணா, ஓகே.
ஓகே, வீட்டில் எல்லாம் கேட்டதா சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் இருங்க, sambath பேசிடுங்க.
ஆதவன் நல்லா இருக்கிறீங்களா?
ஓ நல்லா இருக்கும் sambath ப்ரோ.
Okay okay. மரக்கரை நட சொன்னா நீங்கள் மரத்தையே நட்டு வச்சிருக்கீங்க, சூப்பர் தான். இந்த அப்படியா?
அது நிழல் மரம் தான்.
சரி, இந்த பழக்கத்தை எல்லாருக்கும் பழக்கி விடுங்க, சரிங்களா?
ஓ thanks.
Okay okay, thank you. நாங்கள் தான் சொல்லணும் இந்த மாதிரி மரக்கன்று நட்டை வச்சு எங்களுக்கு வீடியோ போட்டதுக்கு. இதை ரெகுலராக ஒரு ஃபாலோயிங்காக பண்ணிக்கங்க.
ஆமாம், நம்ம இலங்கை வந்தோன்னே நம்ம மீட் பண்ணுவோம், சரிங்களா?
ஓ ஓகேண்ணா, ஓகே
ஓகே ஓகே.
ஓகே.
நன்றி.
வர 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் இன்வைட் பண்ணுறோம்.
ஆ ஓகே ப்ரோ.
கண்டிப்பாக நீங்கள் உடனே வர முடியாதுன்னு எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் உங்கள் முயற்சிக்கு பாராட்டுகள்.
ஓமன் ஆ thanks அண்ணா, thanks. நீங்கள் அப்படி எதிர்பார்க்கல, அது பெரிய சந்தோஷம்.
ஓகே, அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட
எல்லாரையும் எங்கள் வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள்.
ஓ ஓமண்ணா.
ஓகே.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நம்ம இலங்கை போவோம்ல, அந்த டைம் நம்ம இவரை மீட் பண்ணிக்கலாம். அந்த நம்பரை தனியாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ சேவ் பண்ணிட்டேன்.
ரொம்ப 1 2 3 4 பேருக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு.
ஆ
30 பேரையும் நாங்கள் கூப்பிட்டு பேசணும்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நீங்கள் வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் டப்பு டப்புன்னு அட்ரஸ்ஸு ஊரை மட்டும் சொல்லிடுறீங்களா?
ஆ கொடுங்க, நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுங்க, நான் பேர் சொல்லிட்டே வரேன்.
இப்போ அட்ரஸ் ஊரை சொல்லிடுறோம், அதுக்கப்புறம் பர்சனலாக நாங்கள் கால் பண்ணி அவங்ககிட்ட பேசிடுறோம்.
ஆ மூர்த்தி தாராபுரம்.
சொல்லுங்கள் சம்பத்கான். மூர்த்தி தாராபுரம். அடுத்தது
செந்தில்குமார் சோமனூர், நம்மூர்.
சோமனூர், கரும்புத்தம்பட்டிக்கு பக்கத்து ஊரில் தான். அடுத்தது
சக்திவேல் மணி தாராபுரம்.
தாராபுரம். அடுத்தது
ஓகே. மணி தென்காசி.
தென்காசி மணி. அடுத்தது இவர் தாங்க ப்ராப்பராக தெளிவாக அட்ரஸ், டோர் நம்பர் எல்லாமே போட்டிருக்காப்ல.
வந்துருங்க வர 26ஆம் தேதி. கிரி திண்டுக்கல்.
அடுத்தது
குகன் கூடலூர்.
கூடலூர் ஊட்டி தானே?
ஆமாம், ஊட்டிக்கு மேலே.
ஓகே. அடுத்தது
மகேஷ்குமார் தர்மபுரி.
அடுத்தது
மனோஜ் தென்காசி.
என்ன சம்பகான் நம்பரே வித்தியாசமாக இருக்கு,
ஜி இது சிங்கப்பூர் நம்பர் ஆச்சே.
சிங்கப்பூர் நம்பரா?
ஆமாம், அவர் பேர் அஜித்.
அவர் பேர் இது சம்பகான்
ஆஹா, மதுரைக்காரரு அஜித் குமார்.
அஜித் குமார். அடுத்தது
நவீன் எந்த ஊருக்காரு? சென்னை OMR.
இது சம்பகான்.
பெரியசாமி சிவகாசி.
லாஸ்ட் சீட்டு இதை ஓப்பன் பண்ணி படிச்சிருவோம்.
எந்த ஊருக்காருங்க நீங்க?
எந்த ஊர் சம்பகான்?
வா, வினோத்குமார் தஞ்சாவூர்.
ஆமாம், வினோத்குமார் தஞ்சாவூர். லாஸ்ட் சீட்னால இவர்கிட்டையும் பேசிடுவோம். சம்பகான் இவருக்கு ஃபோன் அடிங்க.
கொடுங்க,
இல்லை இந்த நம்பர்லாம் கால் பண்ணி பேச வேண்டியிருக்கு. பிடிங்க, தனியாக கால் பண்ணுவோம்.
தஞ்சாவூர்கார்கிட்ட பேசிடுவோம்.
நான் நிறைய பேருக்கு ரிங்கு போகுது, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு வேலையாக பிஸியாக இருப்பாங்க.
எல்லாம் வேலையில் இருப்பாங்க,
எடுத்துருவார் அவர்,
மேபி தெரியலையே, தெரியல உங்களுக்கு.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்க.
ஃபோன் எடுக்கல. இந்த மாதிரி இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் ஃபோன் எடுக்கல. மறுபடியும் நாங்கள் நம்ம டீம் வச்சு ஃபாலோ பண்ணி எப்படியாச்சும் பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுறது தான்.
26ஆம் தேதி நம்ம எல்லாரும் வந்துடுவாங்க. அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள்.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் சமைக்கிறோம். ஒரு தோட்டத்தில் அட்டன் டைம் அவ்வளோ பெரியும் கூப்பிட்டு ஒரு இடத்துல வச்சு அவங்கள ரீச் பண்ண வச்சு அதுக்கப்புறம் நம்ம சமைச்சு அவங்கள சாப்பிட வச்சு, ஏன்னா எங்கெங்கேயோ இருந்து வருவாங்க, அவங்கள எல்லாரையும் நம்ம கவனிக்கணும். அதனால தான் எல்லாரையும் எங்களால் கூப்பிட முடியல. இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் மரக்கன்று நட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் மரக்கன்று நட்டிருக்கீங்க, உங்களை பார்த்து உங்கள் குழந்தைங்கள் மரக்கன்று நடுவாங்க, இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க உங்களை பார்த்து மரக்கன்று நடுவாங்க. நம்மளுக்கு இப்போ தெரியும், சமீபமாக ரோடு போடுறோம் அப்படின்ற காரணத்தினால ரோட்டோரமாக இருந்த நிறைய மரங்கள் இப்போ காணோம். இந்த மாதிரி நம்ம சில விஷயங்கள் பண்ணுறதுனால நல்ல மழை பெய்யும், நல்ல ஊர் குளுமையாக இருக்கும். கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல சரியான வெயில். இந்த 2 நாள் தான் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கு. இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. சம்டைம் ஃபோன் எடுக்க முடியாதவங்க கூட நேரில் வரலாம்.
ஆமாங்க, ஏன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, ஒரு நல்ல விஷயத்துக்கான வீடியோ, ஒரு நல்ல குரோத்துக்கான ஆரம்பம். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் எல்லாரும் ஷேர் பண்ணிருங்க.
கண்டிப்பாங்க ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நம்ம ரெண்டுலேயும் இதில் 1 மில்லியன், இதில் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர், கிட்டத்தட்ட 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். இந்த 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இல்லைன்னா நாங்கள் கிடையாது.
நாங்கள் ஒவ்வொரு டைமும் நன்றி சொல்லணுங்கிறக்காக நாங்கள் நன்றி மசாலா பேர் நன்றி மசாலா வச்சுருக்கோம். நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. மறக்காம வர 26ஆம் தேதி வந்துருங்க.
உங்களோட தோட்டத்தில் சமைச்சு சாப்பிட போகிறோம். மறக்காமல் வந்துருங்க, மறக்காமல் வந்துருங்க. வரவங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே தங்குறதுக்கு உண்டான ரூமெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம். டிக்கெட் மட்டும் நீங்கள் போட்டு வந்துருங்க. நாங்கள் இன்வைட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 30 பேரை குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆனால் அந்த 30 பேரும் கூட இன்னொருத்தரை கூட்டிகிட்டு வரலாம். டோட்டலாக நீங்கள் 60 பேர் வர போகிறீங்க. உங்களோட சமைச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் சொல்லிடலாமா sambath?
Okay, bye bye.